அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC குரூப் 4லேருந்து தற்பொழுது சிலபஸ் மாற்றிருக்காங்க. அதில் கலைச்சொற்கள்லேருந்து 10 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. எதை பற்றி பாருன்னா, பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்க போகிறாங்கன்னா, மொத்தம் 10 கேள்வி கேட்க போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, சர்ச் இன்ஜின் அப்படின்னா தேடுபொறி. சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி. மைக்ரேஷன் வலசை அல்லது இடப்பெயர்வு. மைக்ரேஷன்னா வலசை அல்லது இடப்பெயர்வு. அலர்ஜி ஒவ்வாமை. அலர்ஜி ஒவ்வாமை. நாலாவது வினா, ஜீன் மரபணு. ஜீன் மரபணு. ஐந்தாவது வினா, நாட்டிக்கல் மைல் கடல் மைல். நாட்டிக்கல் மைல் கடல் மைல். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அந்நிய செலவாணி. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அந்நிய செலவாணி. மைக்ரேட்டர்ஸ் இடம்பெயர்வோர். மைக்ரேட்டர்ஸ் இடம்பெயர்வோர். எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி. எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி. மணி எக்ஸ்சேஞ்ச் பண பரிமாற்றம். மணி எக்ஸ்சேஞ்ச் பண பரிமாற்றம். பத்தாவது வினா, நேச்சுரல் மணி புராதன பணம் அல்லது பழங்கால பணம். நேச்சுரல் மணி புராதன பணம், பழங்கால பணம். பாப்புலேஷன் மக்கள் தொகை. பாப்புலேஷன் மக்கள் தொகை. எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபர் மின்னணு பரிமாற்றம். எலக்ட்ரானிக் டிரான்ஸ்ஃபர் மின்னணு பரிமாற்றம். ஃபிக்ஸட் டெபாசிட் முறைசாரா நிதி வைப்பு தொகை. ஃபிக்ஸட் டெபாசிட் முறைசாரா நிதி வைப்பு தொகை. டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் உரை ஆவணம். டெக்ஸ்ட் டாக்குமெண்ட் உரை ஆவணம். பதினஞ்சாவது வினா, ஸ்ப்ரெட் ஷீட் அட்டவணை செயலி. ஸ்ப்ரெட் ஷீட் அட்டவணை செயலி. இம்ப்ரெஸ் நிகழ்த்துதல். இம்ப்ரெஸ் நிகழ்த்துதல். டிராவ் படங்கள் வரைதல். டிராங்கிறது படங்கள் வரைதல். 18வது வினா, டேட்டாபேஸ் தரவுத்தளம். டேட்டாபேஸ்னா தரவுத்தளம். பிரிண்ட் பிரிவு அச்சு முன்னோட்டம். பிரிண்ட் பிரிவுனா அச்சு முன்னோட்டம். ஃபைல் அப்படின்னா கோப்பு. ஃபைல் அப்படின்னா கோப்பு. ஃபாண்ட் சைஸ் எழுத்துரு அளவு. ஃபாண்ட் சைஸ்னா எழுத்துரு அளவு. பேராகிராஃப் அலைன்மெண்ட் பத்தி ஒழுங்குபடுத்துதல். பேராகிராஃப் அலைன்மெண்ட்னா பத்தி ஒழுங்குபடுத்துதல். பேஜ் ஓரியன்டேஷன் பக்கத்தின் அமைவுகள். பேஜ் ஓரியன்டேஷன் பக்கத்தின் அமைவுகள். மார்ஜின் கைட் ஓர வழிகாட்டி. மார்ஜின் கைட் ஓர வழிகாட்டி.
25வது வினா, ஈக்குவாலிட்டி சமத்துவம். ஈக்குவாலிட்டி சமத்துவம். கன்வீனியன்ஸ் வசதி. கன்வீனியன்ஸ்னா வசதி. ப்ரொபோஷனல் விகிதாச்சார. ப்ரொபோஷனல் விகிதாச்சார. ரெக்ரெசிவ் பிற்போக்கு வரி. ரெக்ரெசிவ்னா பிற்போக்கு வரி. 29வது வினா, இன்ஹெரிட்டட் அப்படின்னா மரபு வரி. இன்ஹெரிட்டட்னா மரபு வரி. அக்குமுலேட் குவிக்க. அக்குமுலேட்னா குவிக்க. சப்சிடிஸ் மானியம். சப்சிடிஸ்னா மானியம். பெர்செக்யூஷன் துன்புறுத்துதல் அல்லது அடக்குமுறை. பெர்செக்யூஷன்னா துன்புறுத்துதல் அல்லது அடக்குமுறை. பெடஸ்ட்ரைன்ஸ் அப்படின்னா பாதசாரிகள். பெடஸ்ட்ரைன்னா பாதசாரிகள். ஃபெட்டலிட்டிஸ் விபத்தால் ஏற்படும் இழப்பு. ஃபெட்டலிட்டிஸ்னா விபத்தால் ஏற்படும் இழப்பு. பிரீட் வின்னர் குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர். பிரீட் வின்னர்னா குடும்பத்திற்காக சம்பாதிப்பவர். ஸ்ட்ரைட்டன்ட் மிகவும் கடுமையான. ஸ்ட்ரைட்டன்னா மிகவும் கடுமையான. கொல்யூஷன்னா மோதல். கொல்யூஷன் அப்படின்னா மோதல். 38வதுனா ரெக்டிஃபிகேஷன் திருத்தம். ரெக்டிஃபிகேஷனா திருத்தம். போத்தஹோல்ஸ்னா பாதையில் உள்ள குழிகள். போத்தஹோல்ஸ்னா பாதையில் உள்ள குழிகள். மேண்டட்டரி அப்படின்னா கட்டாயம். மேண்டட்டரினா கட்டாயம். 41வதுனா போலாட்ஸ் அப்படின்னா கட்டை தூண்கள். போலாட்ஸ் அப்படின்னா கட்டை தூண்கள். பில்லியன் அப்படின்னா இருசக்கர வாகன பின் இருக்கை. பில்லியன்னா இருசக்கர வாகன பின் இருக்கை. கமாடிட்டிஸ் அப்படின்னா வியாபார பொருட்கள். கமாடிட்டிஸ் அப்படின்னா வியாபார பொருட்கள். ப்ரெவலண்ட் அப்படின்னா எங்கும் இருக்கும் அல்லது வழக்கமான. ப்ரெவலண்ட் அப்படின்னா எங்கும் இருக்கும் அல்லது வழக்கமான. கிளஸ்டர்னா தொகுப்பு குழு அல்லது திரள். கிளஸ்டர்னா தொகுப்பு குழு அல்லது திரள். இன்ஸ்டன்டலி உடனடியாக அல்லது கனப்பொழுதில். இன்ஸ்டன்டலி வந்து உடனடியாக அல்லது கனப்பொழுதில். 47னா சுப்பீரியஸ் அப்படின்னா போலியான அல்லது பொய்யான. சுப்பீரியஸ் அப்படின்னா போலியான அல்லது பொய்யான. வல்னரபிள் அப்படின்னா பாதிக்கப்படக்கூடிய ஆபத்தான. வல்னரபிள் அப்படின்னா பாதிக்கப்படக்கூடிய இல்லைன்னா ஆபத்தான. 49னா ரெட்ரஸ் அப்படின்னா குறை நிவர்த்தி குறை தீர்க்கும். ரெட்ரஸ் அப்படின்னா குறை நிவர்த்தி குறை தீர்க்கும். பிக்கினோரினா பொருள் சார்ந்த பண வகையான. பிக்கினோரி அப்படின்னா பொருள் சார்ந்த பண வகையான. புள்ளி அப்படின்னா கொடுமைக்காரர். புள்ளினா கொடுமைக்காரர். டிராஃபிக்கிங் அப்படின்னா ஆள் கடத்தல். டிராஃபிக்கிங் அப்படின்னா ஆள் கடத்தல். த்ரிவிங் அப்படின்னா வெற்றிகரமான. த்ரிவிங் அப்படின்னா வெற்றிகரமான. கோர்ஸ் அப்படின்னா வேலை அல்லது பணி. சோர்ஸ் அப்படிங்கிறது வேலை அல்லது பணி. ரிட்டென்ஷன் அப்படின்னா தேக்கி வைத்தல். ரிட்டென்ஷன் அப்படின்னா தேக்கி வைத்தல். என்டர்பிரனர் அப்படின்னா தொழிலதிபர். என்டர்பிரனர்னா தொழிலதிபர். 57வது வினா, ஹராஸ்மெண்ட் அப்படின்னா துன்புறுத்தல் அல்லது தொல்லை கொடுத்தல். ஹராஸ்மெண்ட்னா துன்புறுத்தல் அல்லது தொல்லை கொடுத்தல். ஹசார்ட்னா இடர். ஹசார்ட் அப்படின்னா இடர். டிசாஸ்டர் பேரிடர். டிசாஸ்டர்னா பேரிடர். வல்னரபிலிட்டி பாதிப்பு. வல்னரபிலிட்டினா பாதிப்பு. மிட்டிகேட்னா மட்டுப்படுத்துதல். மிட்டிகேட் அப்படின்னா மட்டுப்படுத்துதல். மெட்ராலஜி அப்படின்னா வானிலை அறிவிப்பு. மெட்ராலஜினா வானிலை அறிவிப்பு. ட்ரெம்பிளிங் அப்படின்னா நடுக்கம். ட்ரெம்பிளிங் அப்படின்னா நடுக்கம். ப்ரிவென்டிவ் அப்படின்னா தடுத்தல். ப்ரிவென்டிவ் அப்படின்னா தடுத்தல். எக்ஸ்டிங்யூஷ் அப்படிங்கிறது அணைத்தல். எக்ஸ்டிங்யூஷ் அப்படிங்கிறது அணைத்தல். எமர்ஜென்சி அவசர கால. எமர்ஜென்சிங்கிறது அவசர கால. சைக்காலஜிக்கல் உளவியல் ரீதியான. சைக்காலஜிக்கல்னா உளவியல் ரீதியான. 68வது வினா, கெனான் அப்படிங்கிறது ஒரு விதி அல்லது பொது ஒழுங்கு. கெனான் அப்படின்னா ஒரு விதி அல்லது பொது ஒழுங்கு. 69வது வினா, அன்அனிமிஸ் அப்படின்னா ஒரு மனதாக. அன்அனிமிஸ்னா ஒரு மனதாக. ஏசிட்டிக்னா துறவி. ஏசிட்டிக்னா துறவி. டிட்டரியோட் அப்படிங்கிறது சீர்கேடு. டிட்டரியோட் அப்படிங்கிறது சீர்கேடு. வெஸ்டீஜ் அப்படின்னா தடங்கள். வெஸ்டீஜ்னா தடங்கள். கேவன் அப்படிங்கிறது அடிநிலை குகை. கேவன் அப்படிங்கிறது அடிநிலை குகை. ஹில்லோக் அப்படிங்கிறது சிறுகுன்று. ஹில்லோக் அப்படிங்கிறது சிறுகுன்று. மூரல் அப்படின்னா சுவரோவியம். மூரல் அப்படின்னா சுவரோவியம். 76வது வினா, இம்பட்டிஸ் அப்படின்னா உத்வேகம். இம்பட்டிஸ் அப்படின்னா உத்தியோகம். சால்வேஷன் முக்தி அல்லது விமோசனம். சால்வேஷன்னா முக்தி அல்லது விமோசனம். கிரேவிங் அடக்க முடியாத ஆசை. கிரேவிங்னா அடக்க முடியாத ஆசை. அக்கேன்னா ஒத்த இயல்புடைய. அக்கேன் அப்படின்னா ஒத்த இயல்புடைய. 80னா எர்த்வாம்னா நாங்குல் புழு. எர்த்வாம்னா நாங்குல் புழு. 81வதுனா குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். குளோபலைசேஷன் உலகமயமாக்கல். அவேர்னஸ் விழிப்புணர்வு. அவேர்னஸ் விழிப்புணர்வு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு. மெட்டீரியலிசம் பொருள் முதல் வாதம். மெட்டீரியலிசம்னா பொருள் முதல் வாதம். ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னா நுண்கலைகள். ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னா நுண்கலைகள். டாக்குமெண்டரி ஆவணப்படம். டாக்குமெண்டரினா ஆவணப்படம். 87வது வினா, இன்ஸ்கிரிப்ஷன் அல்லது எபிகிராஃபி அப்படிங்கிறது கல்வெட்டு. இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராஃபினா கல்வெட்டு. கிரெயின் வேர்ஹவுஸ் தானிய கிடங்கு. கிரெயின் வேர்ஹவுஸ்னா தானிய கிடங்கு. மித்துனா துன்மம். மித்துனா துன்மம். ஸ்மார்ட் ஃபோன் திறன்பேசி. ஸ்மார்ட் ஃபோன் திறன்பேசி. டச் ஸ்க்ரீன் தொடுதிரை. டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை. பக் அப்படின்னா பிழை. பக்னா பிழை. கேசட்னா அரசிதழ். கேசட்னா அரசிதழ். டிஸ்பேட்ச்னா அனுப்புகை. டிஸ்பேட்ச்னா அனுப்புகை. சப்சிடினா நல்கை. சப்சிடினா நல்கை. 96வது வினா, சீலிங்னா உச்சவரம்பு. சீலிங்னா உச்சவரம்பு. சர்க்குலர் சுற்றறிக்கை. சர்க்குலர் சுற்றறிக்கை. சப் ஜூனியர் மிக இளையோர். சப் ஜூனியர்னா மிக இளையோர். 99னா சூப்பர் சீனியர் மீ மூத்தோர். சூப்பர் சீனியர்னா மீ மூத்தோர். கேரம்னா நாலாங்குழி ஆட்டம். கேரம்னா நாலாங்குழி ஆட்டம். 106வது வினா சேல்ஸ் டேக்ஸ் விற்பனையாளர். சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்னா விற்பனையாளர். கஸ்டமர் வாடிக்கையாளர். கஸ்டமர் வாடிக்கையாளர். கன்சியூமர் நுகர்வோர். கன்சியூமர் நுகர்வோர். அக்கௌண்ட் பற்று வரவு கணக்கு. அக்கௌண்ட்னா பற்று வரவு கணக்கு. 105வது வினா ரெஃப்ரினா நடுவர். ரெஃப்ரினா நடுவர். ஆன்டிபயாட்டிக்ஸ் எதிர் உயிர் பொருள். ஆன்டிபயோட்டிக்ஸ்னா எதிர் உயிர் பொருள். செயிலர் அப்படின்னா மாலுமி. செயிலர் அப்படின்னா மாலுமி. 108வது வினா அக்ரிமெண்ட் ஒப்பந்தம். அக்ரிமெண்ட்னா ஒப்பந்தம். கல்ச்சர் பண்பாடு. கல்ச்சர்னா பண்பாடு. பேக் வாட்டர்னா உப்பங்களி. பேக் வாட்டர்னா உப்பங்களி. இன்வேஷன்னா படையெடுப்பு. இன்வேஷன்னா படையெடுப்பு. டாக்குமெண்ட் ஆவணம். டாக்குமெண்ட் ஆவணம். அடுத்தது 113வது வினா ஆர்கானிக் ஃபார்மிங் இயற்கை வேளாண்மை. ஆர்கானிக் ஃபார்மிங் இயற்கை வேளாண்மை. கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வேதி உரங்கள். கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வேதி உரங்கள். ஷெல் சீட்ஸ் ஒட்டு விதை. ஷெல் சீட்னா ஒட்டு விதை. ஃபார்ம்யார்ட் மேன்யூர்னா தொழு உரம். ஃபார்ம்யார்ட் மேன்யூர்னா தொழு உரம். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னா மதிப்பு கூட்டு பொருள். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்னா மதிப்பு கூட்டு பொருள். ரூட் நோட்ஸ்னா வேர் முடிச்சுகள். ரூட் நோட்ஸ்னா வேர் முடிச்சுகள். 119னா வேவர் பேட்னா தூக்கணாங்குருவி. வேவர் பேட்னா தூக்கணாங்குருவி. ஹார்வெஸ்டிங்னா அறுவடை. ஹார்வெஸ்டிங்னா அறுவடை. அசஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அசஸ்தட்டிக்ஸ்னா அழகியல். 122வதுனா ஜேர்னலிஸ்ட்னா இதழாளர். ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறது இதழாளர். ஆர்ட் கிரிட்டிக்னா கலை விமர்சகர். ஆர்ட் கிரிட்டிக்னா கலை விமர்சகர். 124வதுனா புக் ரிவ்யூ அப்படிங்கிறது புத்தக மதிப்புரை. புக் ரிவ்யூனா புத்தக மதிப்புரை. கடைசி வினா ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யிலாளர். ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யிலாளர். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கலைச்சொற்கள்லேருந்து முக்கியமான ஒரு 125 வினாக்கள் பார்த்தோம். இதை நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சிங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.